இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுல பிழையான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பிழையான தொடரை கண்டறிகன்னு போட்டிருக்காங்கல்ல, இதுல பிழையான தொடர் எது யாராவது சொல்ல முடியுமா?
சீதா பிழையான் தொடர். சீங்கய்யா.
ஆமா, சீதே பிழையா, ஆமா சீதே பிழையான தொடர் என்று நீங்க சொல்றீங்கல்ல, இதுவும் பிழையான தொடர்.
ஆமாங்க ஐயா.
ஏன் சொல்லுங்க?
சரிங்கய்யா.
இதற்கு கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் இதற்கு ஒரு மதிப்பெண் கொடுத்தாக வேண்டும். தப்பா செய்திருக்காலோ ரைட்டா செஞ்சிருக்காலோ தெரியாது. எந்த விடையை தேர்ந்தெடுத்தாலும் இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் கண்டிப்பாக இந்த கேள்விக்கு ஒரு மதிப்பெண் கொடுத்தாக வேண்டும். ஏன் தெரியுமா?
ஏரிங்கிறது தப்பாயா?
ஏரி, ஏரிங்கிறதுல இக்கு வரக்கூடாது. ஏன் தெரியுமா வரக்கூடாது? ஏரி என்பது வினையெச்சம். இங்க கல்வெட்டு என்பது பெயர்ச்சொல். ஏரி என்பது வினையெச்சம், கல்வெட்டு என்பது பெயர்ச்சொல். வினையெச்சத்தை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரக்கூடாது.
கசத மிகாதுங்க ஐயா.
வினையெச்சத்தை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வருகின்ற போது கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரக்கூடாது. இப்ப ஏரி கண்டறிந்தனர் வரும், ஏரி இக்கு வரும். இந்த கல்வெட்டுங்கிற சொல்லு இல்லை என்றால், இந்த கல்வெட்டுங்கிற சொல்லு இல்லை என்றால் ஏரி இக்கு வரும், ஏரி கண்டறிந்தனர் வரும். ஏன்னா ஏரி அப்படிங்கிறது இது வினையெச்சம், இது வினைமுற்று. வினையெச்சத்தை தொடர்ந்து வினைமுற்று வந்தால் கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். ஆனா ஒரு வினையெச்சத்தை தொடர்ந்து ஒரு பெயர் சொல் வருகின்ற போது அங்கே ஒற்றெழுத்து வரக்கூடாது.
சரி சரி
சரிங்களா? அப்ப இதுவும் பிழையான தொடர், இதுவும் பிழையான தொடர், பியும் பிழையான தொடர், சியும் பிழையான தொடர்.
சரி
அப்ப இரண்டு தொடர் எந்த விடையை அவர் தேர்ந்தெடுத்திருந்தாலும் இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் கண்டிப்பாக ஒரு மதிப்பெண் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா?
சரி சரிங்க.
இதுல எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இப்ப பாருங்களேன், மலை மீது ஏறி கல்வெட்டுக்களை கண்டறிந்தனர், இங்கே இக்கு வரக்கூடாது. அதே மாதிரி மலை மீது ஏறி சாதனை செய்தனர். அடுத்து மலை மீது ஏறி தாழ்வாரத்தை கண்டனர். அடுத்து மலை மீது ஏறி பள்ளம் பார்த்தனர். அப்படின்னு என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, இங்க க ச த ப என்று சொல்லக்கூடிய அப்ப நான்கு எழுத்துக்கள் வந்தா வினையெச்சமாக வந்தா பெயர்ச்சொல் வருகின்ற போது ஒற்றெழுத்து மிகக்கூடாது. அப்ப மலை மீது ஏறி இக்கு வராது. இக்கு போட்டிருக்காங்க வினாத்தாள்ல, இக்கு போட்டிருக்காங்க. அப்ப மலை மீது ஏறி இக்கு வரக்கூடாது. அப்ப இதுவும் பிழையான தொடர், இதுவும் பிழையான தொடர் என்பதை டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்திற்கு இதை நீங்கள் தெரியப்படுத்துமாறு அன்போடு வேண்டுகிறேன். சரிங்களா? இந்த விடையில எந்த விடை போட்டாலும் அதற்கு மதிப்பெண் உண்டு. சரி.